மனுஷன, கடந்த ரெண்டு வருஷமா என் பயிர் விளைச்சல் குறைஞ்சுக்கிட்டே இருக்கு.
ஆமா விநாயகண்ணா, எனக்கும் இங்க அதே பிரச்சனை தான். நான் பூச்சிக்கொல்லி மருந்துக்காக நிறைய பணம் செலவு பண்ணியும் என்னால போட்ட முதல கூட எடுக்க முடியல. பயிர் விளைச்சல் அதிகப்படியா இருந்த நாட்கள் என்னாச்சு?
அந்த நாட்கள் போயே போயாச்சு நண்பர்களே. சரி, அப்படி என்னாச்சுன்னு என்கிட்ட சொல்லுங்க.
நாங்க பெரிய சிக்கல்ல இருக்கோம். புது பூச்சிக்கொல்லி மருந்துகளை பயன்படுத்தின பிறகும் எங்களுக்கு அறுவடையோட அளவும் தரமும் ரெண்டும் குறைஞ்சு போச்சு.
ஹம் நீங்க ரசாயன உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகளை அதிக அளவுல பயன்படுத்துறதாலையும் நீடிக்க முடியாத நடைமுறைகளாலையும் உங்களோட அறுவடை இந்த மாதிரி சேதமாகி இருக்கு.
என்னது, இது எப்படி நடந்திருக்கும்?
உங்களோட தற்போதைய நடைமுறைகள் மண்ணுக்கு உதவுறதை விட அதுக்கு தீங்குதான் விளைவிக்குது. பல ஆண்டுகளா தொடர்ந்து ஒரே பயிரை பயிரிடுவது மண்ணின் ஆரோக்கியத்தை பாதிக்குது, அதன் ஊட்டச்சத்துக்களை குறைக்குது, மண்ணுல இருக்கிற கரிம பொருட்களை குறைக்குது, அதோட குறிப்பிடத்தக்க அளவு மேல் மண் அரிப்பையை ஏற்படுத்துது. அதிக அளவு செயற்கை உரங்களின் பயன்பாடு மண்ணின் வளத்தையும் பல்லுயிர் தன்மையையும் குறைச்சு மண்ணின் நுண்ணுயிரிகளையும் பாதிக்குது. தீங்கு விளைவிக்கும் பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்துவது மகரந்த சேர்க்கைக்கு உதவும் தேனீக்கள், பட்டாம்பூச்சிகள் போன்றவைகளை பாதிக்குது. இது பெஸ்ட் பிரெடேட்டர் சமநிலையை சீர்குலைக்குது.
ஒரு முடிவில்லாத சூழல்ல நாம சிக்கி இருக்கிற மாதிரி இருக்க.
இன்னும் அப்படி ஆகல என் நண்பர்களே, இன்னும் நம்பிக்கை இருக்கு.
என்ன நம்பிக்கை?
என் கூட வாங்க. நிலையான விவசாயம்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
அது என்னது?
அதாவது பல்லுயிர் இழப்பு, சேதமடைஞ்ச சுற்றுச்சூழல் அமைப்புகள் மற்றும் நமது இயற்கை வளங்களின் சீரழிவுக்கு வழிவகுக்கிற போக்குகளுக்கு நிலையான விவசாயம் தான் சரியான தீர்வு.
அது எப்படி நமக்கு உதவுது?
நிலையான வேளாண்மையில ஒருங்கிணைந்த பூச்சி மற்றும் ஊட்டச்சத்து மேலாண்மை, கரிம வேளாண்மை, ரீஜெனரேட்டிவ் அக்ரிகல்ச்சர், இயற்கை வேளாண்மை, ஆக்ரோ ஈகோலாஜிக்கல் பிராக்டிசஸ், மண் மற்றும் நீர் பாதுகாப்பு நடைமுறைகள், வேளாண் காடுகள், பயிர் சுழற்சி மற்றும் ஊடுபயிர், மூடுபயிர்கள் மற்றும் தழைக்கூளம் பயன்படுத்துதல், ஒருங்கிணைந்த விவசாய முறைகளை பின்பற்றுதல் போன்றவை அடங்கும். நிலையான விவசாயத்தின் முக்கிய கொள்கைகள்ல ஒன்று மண் ஆரோக்கியம் மற்றும் பல்லுயிர் மேலாண்மையை பராமரிப்பது. இத பத்தி நான் உங்களுக்கு சொல்றேன்.
அப்ப எப்படி மண்ணின் ஆரோக்கியத்தையும் பல்லுயிர் பெருக்கத்தையும் மேனேஜ் பண்ண முடியும்?
வாங்க நான் உங்களுக்கு காட்டுறேன். நில பயன்பாட்டு தேர்வுகளை நாம புத்திசாலித்தனமா செய்யணும். பயிர் சுழற்சி, பயிர் பன்முகப்படுத்துதல், ஊடு பயிர், எல்லை பயிர்கள் மற்றும் பல பயிர்கள் போன்ற செயல்பாடுகளை இப்படி செய்யலாம். இது மண் ஓட்டம் அரிப்பு இரண்டையும் குறைக்க உதவுது. அதோட மண்ணின் சத்துக்களை பராமரிக்கவும் உதவுது. ஆரோக்கியமான மண் ஒரு உயிருள்ள டைனமிக் அமைப்பாக செயல்படுது. இது பல்வேறு சுற்றுச்சூழல் அமைப்பு சேவைகளை வழங்குது. மண்ணை தொந்தரவு செய்வது மண்ணுக்கு கீழே உள்ள முக்கிய நுண்ணுயிரிகளின் வேலைகளை தொந்தரவு செய்யுது.
நிலையான விவசாய உத்திகள் தாவர பன்முகத்தன்மை மற்றும் கன்சர்வேஷனல் உழவு போன்ற மேம்பாடுகள் மூலம் மண்ணின் கரிம பொருட்களை அதிகரிப்பதையும் மண்ணரிப்பை குறைப்பதையும் இலக்காக கொண்டுள்ளன.
சரி, அப்ப இத சொல்லுங்க, நாங்க எப்படி நிலையான விவசாயத்திற்கு மாறி எங்க பண்ணைகளின் மண் மற்றும் பல்லுயிர் பெருக்கத்தின் முன்னேற்றத்தை கொண்டு வரலாம்?
கவனமா கேளுங்க. பயிர் வகைகளுடனான பயிர் சுழற்சி நிலையான விவசாய முறைகளுக்கு அதிக நைட்ரஜனை வழங்குகிறது. கன்சர்வேஷன் உழவு நடைமுறைகள் உழவு செய்யாதது அல்லது குறைக்கப்பட்ட உழவு, மண்ணின் நுண்ணுயிர் செயல்பாடுகள், மண்ணின் ஈரப்பதம், கரிம பொருட்கள், மொத்த நிலைத்தன்மை மற்றும் பயிர் விளைச்சலை அதிகரிக்கும். சாயில் ஆர்கானிக் கார்பன் விவசாயத்திற்கு ரொம்பவும் முக்கியமானது. மண்ணின் கரிம கார்பனை அதிகரிக்க நன்கு மக்கிய உரம் மிகவும் முக்கியமானது. கரிம பொருட்கள் மண்ணின் பொராசிட்டி மற்றும் காற்றோட்டத்தை அதிகரிக்க உதவும் நுண்ணுயிரிகளுக்கான உணவின் மூலமாகும். அதிகமான கார்பன் அளவுகள் மண்ணின் ஈரப்பதத்தை தக்க வைக்கும் திறனை அதிகரித்து நீர் ஓட்டத்தையும் குறைக்கிறது.
நிலையான விவசாயம்னா என்னன்னு இப்ப நாங்க நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். அதனால நாங்க இதை இப்பவே செயல்படுத்த ஆரம்பிக்கிறோம்.
எப்போதும் நினைவுல வச்சுக்கோங்க, பன்முகத்தன்மையை அடிப்படையாக கொண்ட நிலையான விவசாயமும் நில பயன்பாடும் தேனி, பட்டாம்பூச்சிகள், பறவைகள் போன்ற பல்வேறு மகரந்த சேர்க்கையாளர்களை ஈர்த்து அவற்றை பராமரிக்கிறது. லேடிபர்ட் வண்டுகள் போன்ற இயற்கை பெஸ்ட் பிரெடேட்டர்கள் விவசாயிகள் பூச்சிக்கொல்லிகளுக்காக செலவிடும் பணத்தை சேமிக்கிறது. விவசாயிகள் தங்கள் பண்ணைகளில் நல்ல நடைமுறைகளை கடைபிடிப்பதோடு நிலையான விவசாயத்தின் நன்மைகளை பற்றி மற்ற விவசாயிகளுக்கும் தெரிவிக்க வேண்டும். ஆரோக்கியமான மண் மேம்படுத்தப்பட்ட பல்லுயிர்க்கு சமம். ஆரோக்கியமான பண்ணைகள் மற்றும் அதிக மகிழ்ச்சியான விவசாயிகள்.
பச்சைத்துண்டு டாட் இன். இனி விரல் நுனியில் விவசாயம்.